தீபாவளி தமிழர் திருவிழாவா? தீபாவளி என்பது தவறு, தீபாவளி என்பதே சரி. இந்தியா முழுவதும் கொண்டாடப்படும் திருவிழாக்களில் மிக முக்கியமானது தீபாவளி. இது ஒரு தேசிய விழா என்றே சொல்லலாம். பட்டாசு, புதுத்துணி, பலகாரம் என பல வணிக குழுக்களால் தூக்கி வளர்க்கப்படுகின்ற திருவிழா என்றால் அது தீபாவளி. தைப்பூசம், ஆடி 18, கார்த்திகை, வைகாசி விசாகம், சித்திரை பிறப்பு, திருவாதிரை திருவிழா, பொங்கல் என மரபு வழி தொட்டு பல திருவிழாக்கள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தீபாவளியை மட்டும் பலரும் கொண்டாடுவது ஏன்? தீபாவளி தமிழர் திருவிழாவா? சங்க இலக்கியங்களில் அதை பற்றி குறிப்புகள் உள்ளதா? கார்த்திகை திருவிழாவிற்கும் தீபாவளிக்கும் என்ன தொடர்பு? தீபாவளி மற்றும் தீபாவளி என்பதில் எது சரி? சமண பௌத்த மதங்களுக்கும் தீபாவளிக்கும் என்ன தொடர்பு? இதுபோன்று தீபாவளி சார்ந்த பல கேள்விகளுக்கான விடையை வாருங்கள் தென்புலத்தாரிடமே கேட்போம். தீபாவளி மற்றும் தீபாவளி. தீப ஒளி திருநாள் என்பதே மருவி தீபாவளி என்றாயிற்று என்பது பெரும்பான்மை மக்களின் கருத்து. அது தவறான புரிதலாகும். தீப கூட்டல் ஆவளி என்பதுதான் சரியான விளக்கமாகும். ஆவளி என்றால் வரிசை என்று பொருள். விளக்குகளை வரிசையாக வைத்து கொண்டாடப்படும் விழாதான் தீபாவளி என்றாயிற்று. ஆனால் நாம் அதை தவறாக தீபாவளி என்று ஒலிக்கின்றோம். திருக்கார்த்திகை திருவிழா தீபாவளி போன்றே தமிழர்களால் தொன்று தொட்டு வழிபட்ட விளக்கு திருவிழா கார்த்திகை திருவிழாவாகும். இந்த இரண்டு திருவிழாக்களும் விளக்குகளை வரிசையாக வைத்து கொண்டாடப்படும் திருவிழாக்களாகும். கார்த்திகை திருவிழா பற்றி அகநானூறு, நற்றிணை, மணிமேகலை, முத்தொள்ளாயிரம் என பல குறிப்புகள் உள்ளன. இது குறிப்பாக குன்றில் குறிஞ்சி நில மக்களால் முருகனுக்காக ஏற்படுத்தப்பட்ட விழாவாகும். ஆபுகு மாலை அணிமலையில் தீயே போல் என முத்தொள்ளாயிரத்தில் குன்றில் மேல் ஏற்றப்படும் விளக்கை பற்றி குறிப்பு உள்ளது. அதுபோல் திருமயிலை திருப்பதிகத்தில் தொல் கார்த்திகை திருநாளையும் அதில் ஏற்றப்படும் விளக்கை விளக்கீடு என திருஞான சம்பந்தர் குறிப்பிடுகிறார். கார்த்திகை திருவிழா என்பது கார்த்திகை மாதத்தின் பௌர்ணமியை ஒட்டி கொண்டாடப்படுகின்ற திருவிழா. இது வடநாட்டு தீபாவளியுடன் கலந்து இரண்டு திருவிழாவாக தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுகின்றது என்பதற்கு பல சான்றுகள் உள்ளன. முருகனுக்குரிய நட்சத்திரம் கார்த்திகையாகும். அதை அருமீன் பயந்த அரஞ்சை திங்கள் என நற்றிணை குறிப்பிடுகின்றது.
அது பின்னாளில் திருமாலின் திருவிழாவாக மாற்றப்பட்டாலும் அது கார்த்திகை மாதம் கொண்டாடப்படுவது நினைவு கூறத்தக்கது. கார்த்திகை நட்சத்திரம் 6 புள்ளியிட்ட கோலம் போல் விளங்கும். அது விளக்கு வரிசை போல் உள்ளதால் விளக்கை வரிசையாக வைத்து வழிபடும் மரபு தோன்றியிருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. விசயநகர பேரரசு காலத்தில்தான் தீபாவளி ஒரு பெரும் விழாவாக தமிழ்நாட்டில் கொண்டாடப்பட்டது. தீபாவளியில் வெடிக்கப்படுகின்ற வெடி, அதன் மூலப்பொருள்கள் யாவும் விசயநகர பேரரசு காலமான 15ஆம் நூற்றாண்டிலே தமிழகத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. வைணவத்தையும் பெரிதாக வளர்த்தெடுத்தவர்கள் விசயநகர பேரரசர்கள். அவர்களின் கடவுளான திருமாலின் விழாவாக நாடெங்கும் தீபாவளியை பரப்பினார்கள். குறிஞ்சி நில மக்களின் வழிபாடு பின்னாளில் முல்லை நிலத்திலும் கொண்டாடப்பட்டுள்ளது என்பதற்கு சாட்சியாக அமைந்த திருவிழா கார்த்திகை வழிபாடாகும். குறிஞ்சி நில சேயோன் வழிபாடு முல்லை நில மாயோன் வழிபாடோடு இணைந்துள்ளது. பரிபாடலிலும் இவ்விரு தெய்வங்களை பற்றி பாடல்கள் அதிகமாக இருப்பதை காணலாம். சமணர்களின் திருவிழா. கடைசி தீர்த்தங்கரரான வர்த்தமான மகாவீரர் பாவாபுரி நகரத்தில் அரசனின் அரண்மனையில் தங்கியிருந்தபோது அங்கு குழுமியிருந்த மக்களுக்கு அறிவுரை வழங்கினார். இரவு முழுவதும் நடைபெற்ற இச்சொற்பொழிவு விடியற்காலையில் முடிவடைந்தது. இச்சொற்பொழிவை கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் அப்படியே உறங்கிவிட்டனர். மகாவீரரும் தான் அமர்ந்திருந்த ஆசனத்திலேயே வீடுபேறு அடைந்தார். உலகிற்கு ஞான ஒளியை கொடுத்த மகாவீரர் இறப்பை வீடுகள் தோறும் விளக்கை ஏற்றி வைத்து கொண்டாட அரசன் உத்தரவிட்டான். அதனால் மகாவீரரை நினைவு கூற ஆண்டுதோறும் விடியற்காலையில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. விடியற்காலையில் மகாவீரர் வீடுபேறு அடைந்ததால் தீபாவளி விடியற்காலையில் கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகையில் எண்ணெய் தேய்த்து குளிக்கின்றனர். இவ்வாறு எண்ணெய் தேய்த்து குளித்தல் என்பது நீத்தாரின் நினைவை அறுப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட சடங்காகும். பின்னாளில் சமண சமயம் வீழ்ந்தபோது சமணர்கள் பெருவாரியாக இந்து மதத்தை தழுவினார்கள். இதனால் சமணர்களின் திருவிழா இந்துக்களின் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது என்ற கருத்தும் உள்ளது. பௌத்த திருவிழா. பௌத்தத்தில் அறிவொளித்திருநாள் என்று தீபாவளி அழைக்கப்படுகின்றது. அது சாக்கத்தில் நுழைந்த போது நரகாசுரனை கொன்ற கொற்றவையின் பண்டிகையாக ஆகியது. நரகாசுரன் தன் அன்னையாகிய தேவியால் கொல்லப்பட்டான் என்பது சாக்கத்தின் கதை. நரகாசுரனை கிருஷ்ணன் கொன்றார் என்பது வைணவ கதை. சைவம், வைணவம், பௌத்தம், சமணம், சாக்தம், சீக்கியம் என எல்லா மதங்களிலும் முக்கியமாக கொண்டாடப்படுவதும் இந்த எல்லா மதங்களாலும் வெவ்வேறு புராண கதைகள் மூலம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திருவிழா தீபாவளி என்பதே உண்மை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழர்களால் இயல்பாக கொண்டாடப்பட்ட விளக்கு திருவிழாவை தன்னுள் கரைத்து ஏற்படுத்தப்பட்ட திருவிழா தீபாவளி என்பதே உண்மை. இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.